வணக்கம். நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள் தன் திரைப்பட வாழ்வின் பேரங்கமாகிய ஸ்டுடியோ வாழ்க்கையில் ஒரு சிறு பகுதியை இன்றைய தினம் தன் அல்லை அன்னை இல்லத்தில் ஆரம்பித்து அவர் அன்றைய தினத்தை முடிக்கும் ஒரு சிறு தொகுப்பை அன்றைய தொலைக்காட்சிக்கு வழங்கியது என்று காண்போம். அவர் மேக்கப் போடுவதையும் அவர் படப்பிடிப்பு தளத்தில் அவருடைய நடிப்பையும் சில விஷயங்களை இந்த சிறிய தொகுப்பில் நாம் காண்போம்.
ஹலோ சிவாஜி, வணக்கம். டிவி பார்க்குறேன். ஆ.
பேட்டியிலும் திரு சிவாஜி கணேசன் அவர்கள் தனக்கு பெரும்புகழையும் செல்வத்தையும் அனைத்தையும் ஈட்டித் தந்த, அதற்கு தொடக்க புள்ளியாய் அமைந்த, திரைவாழ்வுக்கு தொடக்க புள்ளியாய் அமைந்த திரு பெருமாள் முதலியார் அவர்கள் குறித்து நன்றியுடன் பகிர்ந்ததை கண்டோம். அந்த நன்றி உணர்வு அவருக்கு என்றுமே இருந்ததை நாம் பல பேட்டிகளில் அவர் குறிப்பிடுவதை கண்டிருக்கிறோம். இந்த பேட்டியிலும் கண்டோம். நன்றி, வணக்கம்.